இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் விடிவு காலம் தாங்க சொல்லுவோம் நான். ஏன்னா ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனிக்கு வந்ததுனால உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்ல இருந்து ஒரு சுமாரான பலன்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம்தான். விடிவு காலம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னு தான் சொல்லலாம். தாராளமாக இனி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக அமைச்சிக்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு நீங்கள் நம்பணும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நம்பக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் அவ்வளவு அவஸ்தைப்பட்டீங்க இல்லைங்களா? ஜென்ம சனியில் ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியான அவஸ்தைகள் இருந்ததுனால உங்கள் மன உறுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஷ்டத்திலே தான் இருப்போம், நம்ம முழுகியே போயிட்டோம், இந்த கஷ்டத்துக்குள்ளேயே அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சே போயிடுச்சுன்னு நிறைய பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் மனதில் அந்த உறுதியாக எடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே பாதச்சனியாக நீங்கள் வந்திருக்கிறீங்கன்றதை உங்களால் உணர முடியாமல் இருக்குது. இதுதான் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காலம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் அதை உணர ஆரம்பிக்கிறது எப்போன்னு உங்களுக்கு தான் தோணணும். எனக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டாலொழிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு ஆகாது. ஏன்னா கடனில் கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தீங்க. அதே போல் உடல்நிலை பாதிப்புகள் அதிகமாக இருந்ததுனால உங்களுக்கு எதுவுமே வாழ்வாதாரத்தில் இனி எனக்கு மாற்றம் இல்லை, நான் அவ்வளோதான், கடல்லையே முழுகிட்டேன்னு கூட நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க. கடலில் எவ்வளோ முழுகுனாலும் திரும்பி எந்திரிச்சு வர முடியாதுங்கிற எண்ணம். ஆனால் நீங்கள் கடல்லலாம் கிடையாது, சும்மா நீரோடையில் அப்படியே நீந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது உங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு அதிகமாக நீர் இருப்பது போல் உங்களுக்கு தோன்ற மாதிரி தான் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்க மாதிரி தோணிக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் விழிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி யோசிச்செல்லாம் சிந்திங்க. எதையும் நினைத்து உடனடியாக பயப்படக்கூடாது. அடுத்த கட்டம் என்ன பண்ணணுன்ற ஆலோசனை வந்தாலே உங்களுக்கு அந்த பயம் எல்லாம் பதட்டம் எல்லாம் போயிடும். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் தைரியசாலிகள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். நீங்கள் சொல்ல போனீங்கன்னா அவ்வளோ தைரியமானவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கே பிரச்சனைன்னு வரும் பொழுது, அதுவும் மேலும் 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 பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது, அது உங்களுக்கு நீங்கள் யாருங்கிறத உணர்தல் இல்லாமல் போயிடுச்சு. உங்களுக்கு நீங்களே யாரு அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க. குழந்தை போல மாறிடுவாங்க. ஒரு சில கும்பராசிக்காரர்கள் குழந்தை போலவே மாறிடுவாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் என்ன பண்ண போறேனே தெரியலன்ற மாதிரி அந்த ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறீங்க. எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுறீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. யாரும் யாராலையும் எங்கேயும் போக முடியாதுங்க. அதுதான் உண்மை. இறைவன் ஏதோ ஒரு சோதனையை தான் கொடுத்துட்டு இருக்கார். கும்பராசியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வீழ்ச்சி கிடையாதுங்க. அதுதான் உறுதியான உண்மை. உங்கள் ராசிநாதனே சனி பகவான் பொழுது எப்படி உங்களுக்கு வீழ்ச்சி இருக்கும்? சனி பகவானுக்கு என்றைக்குமே வீழ்ச்சி கிடையாது. அதை போல உங்களுக்கும் வீழ்ச்சி கிடையாது. நீங்க அந்த சோதனைகளை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் அப்படியெல்லாம் உணர ஆரம்பிக்கிறீங்க. ஆனா ஒன்றும் கிடையாதுங்க. உங்க வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்கும். எல்லார விடையும் மேலோங்கி நிற்கக்கூடியவர்கள் கும்பராசியாக தான் இருக்கும். ஏன்னா கொடுத்து கொடுத்து செவந்த கை யாருன்னு பார்த்தாலும் கும்பராசி தான். மற்றவங்களுக்காக அனைத்தையும் கொடுத்தவங்க நீங்கள். அப்படிப்பட்ட உங்களை என்றைக்கும் எந்த காலத்திலும் இறைவன் கைவிட மாட்டார். அதனால முடிந்த வரையிலும் உங்க மனசை நீங்க தைரியப்படுத்திக்கணும். முத மாதிரி நீங்க பழைய நிலைமைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க யாருங்கிறத உணர ஆரம்பிக்கணும். நான் இப்படி இல்லை, என்னோட வாழ்க்கை இப்படி கிடையாது, நான் இப்படிப்பட்ட ஆளு, நான் இப்போ இப்படி மாறி இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே புரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கோ சூழ்நிலையை அடாப்ட் பண்ணுங்க, உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுடும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலம் மிக்க காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா கடுமையான கடன், கடுமையான தோல்வி, கஷ்டம், நோய் இதெல்லாம் பாதிக்கப்பட்டதுனால உங்களுக்கு எந்த வித புரிதலும் இல்லாமல் இருக்குது. என்ன செய்ய போகிறோங்கிற புரிதல் இல்லை. ஆனால் இந்த 4 மாதங்களிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றம் தெரியுங்க. இப்போ 8 மாதமாக என்னங்க நடந்துச்சு? ஜனவரி 25 பிறந்ததுலேருந்து இந்த 8 மாதங்கள் ஓடி போச்சு. இப்போ என்ன நடந்துருச்சு? ஒன்றுமே இல்லை. இந்த 4 மாதங்களில் மட்டும் எனக்கு என்ன நடந்துரும் நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலம்தாங்க. 8 மாதங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலன் கிடைத்தாலும் அது உங்களுக்கு நிறைவாக இல்லாத மாதிரியே இருந்தது. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டிருந்தாலும் பெரும்பாலானவருக்கு அந்த மாதிரி நல்ல அமைப்பு இல்லை. கொஞ்சம் நிறைய கிடைக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் கிடைச்சதுன்னா அது ஒன்றுமே பிரயோஜனப்படாதுன்றா போல அந்த சந்தோஷங்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காததுனால அது உங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனால் இந்த 4 மாதங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் நிதர்சனத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. அதே போல் கும்பராசிக்காரர்கள் நிதர்சனத்துக்கு வரும்பொழுது தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. போன ஆண்டுகளில் இருந்த மன அழுத்தமும் மனக்குழப்பமும் இப்போ கிடையாது.
இப்போ மனசுக்குள்ள ஒரு தைரியம் தெம்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துக்கிட்டு இருக்கு கும்பராசிக்கு. அது வக்கர பயிற்சியாக இருக்கிறதுனால அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஏதோ தேவையில்லாத எண்ணங்கள் எழும்பினாலும், ஆனால் போன சென்ற ஆண்டு காலங்களில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் இப்போ கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இதுதாங்க கிரகங்களுடைய உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணலை. ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்காம போயிடுச்சு. நிறைய தோல்விகள், நிறைய அவமானங்கள், நிறைய சிக்கல்களை சந்தித்து சந்தித்து அது உங்களுக்கு வழியை தான் கொடுத்துச்சு, வழி கொடுக்கல. வழி கொடுத்தா தானே அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வழிகள் ஏற்படக்கூடிய காலம், நல்ல ஒரு பாதை உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் கமெண்ட்லேயே கூட நீங்கள் கம்மியாக தான் எந்த வித இதுவும் சொல்லிக்கல. ஏன்னா முதல்லாம் போடும் பொழுது கும்பராசி இல்லை இது துன்பராசின்னு ஒரு சிலவங்க அப்படி போடுறாங்க. ஒரு சிலவங்க என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுங்க, என்னோட பலமே போயிடுச்சுங்க, ரொம்ப வாழ்வாதாரம் இல்லைங்கன்னு ஒவ்வொரு கமெண்ட்டாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கமெண்ட் வர்றது கிடையாது. அப்படியே வந்தாலும் நான் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல மாற்றமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வருது எனக்கு. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. உங்கள் வாழ்வாதாரம் சற்று மாறுபடுது, இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த புரிதலோடு நீங்கள் இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக எதிர்காலம் ஒரு அற்புதமான காலமாக தான் இருக்குது. நம்ம கசப்பை கொஞ்சம் சாப்பிட்டு தாங்க ஆகணும், வேற வழி கிடையாது. சனி பகவான் நியாயத்துக்குரியவர். அது உங்கள் ராசிநாதன் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கோ அப்படித்தான் சனி பகவானும் இருக்கார். நீங்கள் எப்படி வந்து மற்றவங்க சரியாக இருக்கணும், தவறு செய்யக்கூடாது, அப்படியே தவறு செய்தாலும் அதை ஒத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நீங்களும் இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தவங்க சின்ன தப்பு பண்ணிட்டா எவ்வளோ கோவம் வரும் உங்களுக்கு. அதே போல் நியாயமாக இருக்கிறவங்க நீங்கள் தான் ரொம்ப நியாயமாக இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் நியாயத்திற்கு உரிய பதில் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். அந்த அளவுக்கு நியாயமாக இருக்கக்கூடியவர்கள். அப்படித்தாங்க உங்கள் ராசிநாதனும் சரியாக இருக்கணும்னு நினைப்பாரு, நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால கொஞ்சம் ஒரு சில சோதனைகளை கொடுப்பார். இப்போ தப்பு பண்ணிட்டா நீங்கள் திட்டுவீங்க இல்லையா? எவ்வளோ திட்டு திட்டுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். எத்தனை பேரை நீங்கள் வச்சே பார்க்க மாட்டீங்க. அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கரெக்டாக என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்கிறீங்களா இல்லையா? அப்படித்தான் அவரும் சின்ன சின்னதாக ஒரு சோதனைகள், நீங்கள் செய்யறது தப்புன்னா அவர் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதற்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. அது ஒரு நாள் உங்களுக்கு சாதனையாகத்தான் மாறும். ஏன்னா ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்ணணும்னு நினச்சா அது ஏதாவது ஒன்று செஞ்சாதாங்க, ஒரு அதிர்வை கொடுத்தா தான் அது மாறும். அதனால் உங்களுக்கு சில அதிர்வுகள் தான் வந்து விழுந்து கொண்டிருக்குது. அதனால் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. துளிர் விடணுங்க. வாழ்க்கையில் ஒரு துளிர் விடக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குரு பகவான் அதே போல் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
குருவும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கார். அதாவது சனி பகவானே இப்போ குருவோட கிரகத்தில் தான் அமர்ந்திருக்கார். அப்போ நட்பு கிரகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படக்கூடிய காலத்தில் இப்போ வந்திருக்கிறீங்க. அப்போ குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னும் பொழுது எல்லா விதத்திலும் மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம்தாங்க. தொழிலில் வந்து நஷ்டம் அடைந்தவர்கள், தொழில் போனவங்க கூட இப்போ உங்களுக்கு உரிய தொழில் நிச்சயமாக கிடைச்சிரும். கடன் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலம் ஏற்படும். உடல் ரீதியாக பல சிக்கல்களை அனுபவிச்சுங்க. மருத்துவ செலவெல்லாம் எக்கச்சக்கமாக பண்ணவங்க கும்பராசியில தான் இருப்பாங்க. என்ன காரணம்னே தெரியாது, அதுக்கு நோய் பேரே எனக்கு தெரியலங்கன்னுவாங்க, டாக்டருக்கே தெரியல. ஆனால் உங்களுக்கு ஏதோ சின்ன மிஸ்டேக் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், மருத்துவ செலவாகிட்டே இருக்கும். இப்போ அதெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனதளவில் இருந்து வந்த பாரங்கள் குறையுங்க. முதல்ல மனசில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நிறைவான நிம்மதி கிடைக்கும். கொஞ்சம் கவனத்தோடு இருந்துட்டால் மட்டும் போதும். இப்போ நீங்கள் பதட்டத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயம் பதட்டம் இனி உங்களுக்கு தேவையில்லை. கொஞ்சம் நியாயமாக, அமைதியாக, பொறுமையாக கையாள வேண்டிய விஷயத்தை கையாண்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்திலும் குறைகள் கிடையாதுங்க. தொழிலில் மாற்றம் ஏற்படுதுங்க, பண வரவு இருக்குது, பொருளாதாரத்தெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் நல்ல இடத்திலிருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பலம் உங்களுக்கு பொருத்தமாக அமையக்கூடியதாக இருக்குது. பண வரவை கொடுக்குறாரு. எப்படியா இருந்தாலும் அடுத்தவங்க பணமாக இருந்தாலும் உங்கள் பேக்கெட்டில் வந்து 10 நாள் இருந்துட்டு போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. பண வரவு ஏதோ ஒரு விதத்தில் திடீர் பண வரவு இருக்குது. ஆனால் நீங்கள் தான் அதற்கெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் பார்த்துக்கணும். முடிந்த வரைக்கும் பார்த்துக்கக்கூடிய ஆட்களாகத்தான் கும்பராசி இருப்பாங்க. எடுத்த உடனே தடால் புடால் எதுவும் செய்ய மாட்டீங்க. உங்கள் ராசிநாதன் அந்த அளவுக்கு உங்களை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுவார். இருந்தாலும் சில நேரங்களில் நம் நேரமாகப்பட்டது ஏதாவது ஒரு செலவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் நாம் கரெக்டாக இது வேணுமா வேணாமான்றதை முயற்சி பண்ணுங்கள். சில இடங்களில் உங்களுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்குதா இல்லையானும் பார்க்கணும். ஏன்னா நம்ம ஏழரை சனியில தான் இருக்கிறோன்ற கவனம் இருக்கணும். பயத்தை நான் சொல்ல வரல, கவனத்தோடு இருந்து சில விஷயங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருந்துக்கோங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் என்னதான் வந்து உங்களுக்கு அவங்க தரலைன்னாலும் உங்கள் மனசானது எப்படி இருக்குன்னா சரி கொடுப்போம் வாழட்டும் அப்படி தான் நினைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக எல்லாத்தையும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனத்தோடு கொடுங்க வாங்குங்க, தப்பு கிடையாது. நான் என்னைக்கு நீங்கள் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அன்னைக்கெல்லாம் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக இருந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கார் எல்லாத்தையும். உங்களோட குணங்களையும் உங்களோட செயல்களையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது, நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ உங்கள் ராசிநாதனால் அதே அளவிற்கு உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவரும் உங்கள் ராசிநாதன் தான்.
ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மன தைரியத்தை கொடுக்குறார். முதல்ல உங்களுக்கு மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்க ராகு பகவான் ரெடி ஆயிட்டார். மன சஞ்சலம் தீந்துரும், மன குழப்பம் தீந்துரும். இது நாள் வரையில இருந்து வந்த ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பெல்லாம் கூட மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிம்மதியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாம் நல்லது தான் நினைங்க, எல்லாமே நன்மைக்குன்னு நினைங்க. அது ஏற்கனவே அப்படி ஒரு பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் அப்படித்தான் இருப்பாங்க, தத்துவமாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கே அவங்க நல்லது சொல்லக்கூடியவங்க தான். அதனால் அவங்களுக்கே அவங்க சொல்லிக்குவாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால குழப்பத்தில் நம்ம வந்து விரக்தியில் சில விஷயங்களை கண்டுக்காமல் போகிறது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நடந்தது எல்லாம் நன்மைக்கேன்னு ஒரு நாள் உங்களுக்கு புரியும். ஒரு இடத்துல போய் உட்காரக்கூடிய ஆட்கள், பெரிய போஸ்டிங்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசியாக தான் இருக்கும். அதே இந்த வளரக்கூடிய பிள்ளைகள், கும்பராசிக்காரர் பிள்ளைகள் இந்த வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டுடுச்சு இந்த குழந்தைன்னு நினைப்பாங்க. அது எல்லாருடைய மனசையும் வென்று ஒரு நாள் அது நல்ல இடத்துல போய் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும் பாருங்க. அன்னைக்கு தெரியும் இந்த குழந்தை கஷ்டப்பட்டது இன்னைக்கு இந்த போஸ்டிங்க்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு தான் அப்படின்ட்டு. அதே போல் கும்பராசிக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. அதே போல் வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குரிய வேலை, சரியான வேலை. அதே போல் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதற்கு தகுந்தாற் போல வேலை, சம்பள உயர்வு எல்லாம் சரியாக அமையும். இதெல்லாம் இறைவன் கொடுக்கும் வரம் தாங்க இதெல்லாம். ஏன்னா ஒரு சோதனையை நம்ம தாங்க தாங்க தான் நம்ம பொலிவு பெறுவோம், ஸ்ட்ராங்காகும், இன்னும் வேலையெல்லாம் அழகாக செய்வோம், வைராக்கியம் வரும், முன்னேற்றம் வரும், முயற்சி வரும். அது எல்லாம் கும்பராசிக்கு இப்போ அதிகமாகவே இருக்கக்கூடிய காலம்தான். அதனால் இப்போ எடுத்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காரியங்களாக உங்களுக்கு அமையும். ராகு பகவான் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதே போல் பல உறவுகள் இப்பொழுது வந்து சேரக்கூடிய பாக்கியமும் இருக்குதுங்க. ஏன்னா விட்டு பிரிஞ்சிட்டாங்க, ஒரு குடும்பத்திலே பிரிவு ஏற்பட்டிருக்கலாம், குழந்தைங்க பிள்ளைங்க தாய் தகப்பனை வந்து பிரிஞ்சிருக்கலாம், இல்லை பெரியவங்க குழந்தைங்க கிட்ட பிள்ளைங்க கிட்ட கோச்சிக்கிட்டு அவங்க வந்து பிரிவை சந்திச்சிருப்பாங்க, கணவன் மனைவியிடையே பிரிவு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை வாக்குவாதங்களோ மன முறிவோ ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருங்க. ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ போகும்போது உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு தாங்க போவார் சனி பகவான். கவலையே படாதீங்க, கிள்ளிலாம் கொடுக்க மாட்டார், அள்ளியே கொடுப்பார். உங்கள் குணத்திற்கும் உங்கள் நடத்தைக்கும் உங்கள் ராசிக்கும் கண்டிப்பாக கொடுப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு அத்தனையும் செல்வமாக மாறுங்க, அத்தனை செல்வங்களும் கிடைக்கும். அதுதாங்க இறைவன் செயல். கேது பகவானை பொறுத்தவரையில் இனி பகைமையை விளக்குறாருங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் தொழில் போட்டி இருந்திருக்கலாம். தொழில் போட்டியாலே தொழில் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கும், தொழிலை முன்னேற்ற முடியாமல் போயிருப்பீங்க. எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் முழுமை பெறாமல் போயிருக்கும். நிறைய கஷ்டங்களையும் கவலைகளையும் சந்தித்த உங்களுக்கு கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஆள் அனுப்புறார், நிறைய நண்பர்களை அனுப்புறார். முதல்ல உங்ககிட்ட பேசுறதுக்கு, உங்க கூட அனுசரணையாக இருக்கிறதுக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் கூடக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. நிறைய கோவில்களுக்கு போகிறது, நிறைய கோவில் பணிகள் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கிது. நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கிது. உங்கள் வீட்டிலேயே சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது. எல்லாம் கேது பகவான் உங்களுக்கு தரார். அதாவது அந்த மங்களகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு மேலச்சத்தம் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு நல்ல சுவாமி பாட்டு கேட்டுகிட்டே இருக்கும், நல்ல கீர்த்தனைகள் கேட்டுக்கிட்டே இருக்கும், நல்ல ஹோமம் பண்ணும்பொழுது, யஜ்யம் வளர்த்தும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் நம் காதிலே விழும்பொழுது மனதானது நேர்மறை எண்ணங்களை ஏற்றுக்கும். அப்போ தான் அப்சர்வ் பண்ணும் எல்லாத்தையும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை விட்டு விலகிட்டு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இப்போ கேது பகவான் உங்களுக்கு இருக்காருங்க. நினைத்தது எல்லாம் நடக்கும். நிம்மதியை தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கும்பராசிக்கு நிம்மதி நிச்சயமாக வந்துடும். நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு தானே இருக்குது. நீங்கள் நிம்மதியை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நிம்மதி உங்களை தேடிட்டு வந்துடும். பணத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா பணமும் உங்களை தேடி வந்துடும். வாழ்வாதாரத்தில் நிம்மதி, பணம், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வந்து நம்ம எதை தேடுறோமோ அது திருப்பி நம்மக்கிட்ட வந்துடும். நல்ல ஒழுக்கம் எல்லாமே. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான காலம் தான் நீங்கள் நினச்சிக்கணும். எதிர்காலம் சிறப்பாக இருக்குங்க. இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திங்கன்னா எதிர்காலமும் வெற்றி காலமாக மாறக்கூடிய காலம்தான். எல்லாம் தன்னம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு அனுகிரகத்தையே கொடுத்துக்கிட்டு இருப்பாருங்க.